என் பெயர் குப்புசாமி. ரங்கம்புதூரில் உள்ள தோட்டச்சாலையில் நான் குடியிருந்து வருகிறேன். எனக்கு மொத்தம் முப்பத்தி ரெண்டு ஏக்கரா பூமி உள்ளது. அதிலே ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு எங்கள் மகன் மகன் பேரில் இருபத்தி ரெண்டு ஏக்கரா செய்து வச்சேன். மீதி எட்டு ஏக்கரா பத்தொம்பது சென்ட் என் பெயரில் உள்ளது. அந்த பூமியிலே நான் பந்தயம் செய்து வந்துட்டு இருந்தேன். மகன் இங்கே செய்து வந்துட்டு இருந்தான். தற்காலம் அதில் பங்கு வேணும்னு கேட்டால் அவனுக்கும் பிரித்து கொடுக்கிறேன், என் மகளுக்கும் பிரித்து கொடுக்கிறேன் என்றும் நான் சொன்னேன். அப்படி இருந்தாலும் இப்போ என்னை தோட்டத்துக்குள் விட மாட்டேன்னு சொல்லி போட்டு என்னை இழுத்து போட்டு அடித்து, அதாவது பொள்ளாச்சியினுடைய நகரமன்ற திமுகவினுடைய அவைத்தலைவர் அழகப்பன் ஒன்று, அவருடைய மகள் பிரியதர்ஷினி ரெண்டு, என்னுடைய மகன் கிருஷ்ணராஜ் மூணு பேரும் அடித்து என்னை தொந்தரவுபடுத்தி எல்லாமே பண்ணி என்னால் முடியாமல் நெகமம் காவல் நிலையம் வந்தேன். காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுக்க வரும்போது அங்கேயே வைத்து கிருஷ்ணராஜு மற்றும் பிரியதர்ஷினி, ரெண்டாவது அழகப்பன் மூவரும் சேர்ந்து அங்கே காவல் நிலையம் அதிகாரிகள் முன்னிலையிலேயே என்னையே கொலை மிரட்டல் விட்டு, என்னை நீ இருக்கணும், இல்லைன்னா உன்னை தொலைச்சி போடுவேன் அப்படின்னு சொல்லி போன்னு மகன் மிரட்டினான். அத்தனை பேரும் முன்னாடி காவல் நிலையம் முன்னிலையிலேயே இவ்வளோ நடந்து என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு வேணும். எனக்கு உயிருக்கு எனக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்தால், அதாவது பொள்ளாச்சி நகரமன்ற தலைவர் அதாவது அழகப்பன் ஒன்று, ரெண்டாவது கிருஷ்ணராஜ், அவருடைய மனைவி பிரியதர்ஷி மூணு பேர்னாலே என்னுடைய உயிருக்கு எப்போ வேணாலும் ஆபத்து வரலாம். என்னை காப்பாற்றுறதுக்காக வேண்டி காவல் நிலையத்துக்கு நான் வந்து புகார் கொடுத்த மனு கொடுத்தேன். இருந்தாலும் எனக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.